தள்ளுறா என்னடா தள்ளுற? ஏய், என்னடா தள்ளுற நீங்க?
சார், இந்த ஓட்டு பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. வாக்காளர்களுக்கு நீங்க சொல்ல வேண்டியது
என்ன? இனிமேல் தான் வெயில் கிளியுது இல்ல, இந்த கிளி கிழிஞ்சா கொஞ்சம் பூரா அசந்து இனிமேல் வருவாங்கப்பா. எத்தனை பர்சன்ட் போறாங்க? எத்தனை பர்சன்ட் போயிருக்கு?
சென்னையில 30% வரைக்கும்.
வெயில் ஓவரா இருக்கு. கொஞ்சம் இருந்தாலும் யோசிச்சிருப்பாங்க. கொஞ்சம் அதில் பச்சை தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் தண்ணி சூடாக வருது. டேங்க் எப்பயுமே ஃபுல்லாக இருக்கு. அதனால இப்போ வருவாங்க எல்லாம், மக்கள்லாம் வந்து அங்கங்கே போடுவாங்க. மக்கள் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆமாம், போன எலெக்ஷன் தான் இந்த எலெக்ஷனில் தெளிவாக தெளிவாக யோசனை பண்ணி ஓட்டு போடுவாங்க.
வெயில் மட்டும் தான் காரணமா இல்ல அரசியல் கட்சி மீது நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வெயில் மட்டும் தான் காரணமா இல்ல மக்கள் வராதுக்கு அரசியல் கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன்?
அது உங்க யூத்துக்கு நான் விட்டுறேன், நீங்க எடுத்துக்கங்க.
நீங்க எந்த அளவுக்கு யோசனை பண்ணி வாக்களிச்சீங்க?
நான் ஓட்டு போட்டு ஆகணும்ல, கண்டிப்பா போடணும்ல. ஒரு குடிமகனா பிறகு வந்து ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு நம்மளுடைய கருத்தை மனசுக்குள்ள இருக்க சொல்லி ஆகணும்ல. அது வந்து விரல் மூலியமா சொல்லணும்ல, இல்லைன்னா அது தப்பா போயிடும். சொல்ல ஓட்டு போடணும். அதை
பரவாயில்ல சார், வயசானவங்க பரவாயில்ல. முதல் முறை வாக்காளர்களுமே நிறைய பேர் ஓட்டு போடல. அதாவது யங்ஸ்டர் நிறைய பேர் ஓட்டு போட வர மாட்டேங்கிறாங்க.
இளைஞர்களே, அது எனக்கு சரியா தெரியல.
ஆமா சார், சென்னை போன்ற நகரங்கள்ல
அதை பத்தி பத்திரிகைக்காரங்க நீ போய் எல்லா வீட்லயும் போய் விசாரிச்சுட்டு வாங்க. எனக்கு தெரியாது அதை பத்தி.
சார், இப்ப கிராமப்புறங்கள்ல அதிகமா வாக்குப்பதிவு வருது எப்பயுமே. அப்ப சென்னை போன்ற நகரங்கள்ல கம்மியா இருக்கு. இங்க வந்து ஒரு படித்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல கம்மியா இருக்கிறதுங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது என்னன்னு தெரியல. ஆனா நேத்தை விட வெயில் ஜாஸ்தி இல்லை எனக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஓட்டு விழுந்திருக்கும், அதான் உண்மை.
சார், இந்த முறை உங்களுடைய பிரச்சாரம் பல நட்சத்திர வேட்பாளர்கள் பக்கத்துல பண்ணியிருக்காங்க.
இந்த முறை நான் எலெக்ஷன்ல ஃபுல்லா ஷூட்டிங் போயிட்டு இருக்கனால ஃபுல்லா பிஸியா இருக்கேன். அதனால இந்த முறை நான் அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
டிஜிட்டல் இந்தியா அதை தனியா பிரிச்சு எப்படி சொல்லுவீங்க?
டிஜிட்டல்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது, அது மட்டும் தெரியும்.
இந்தியா
அதை வேணா ஒரு பாட்டு பாடலாம்.
என்னன்னு
பாடுங்க.
கண்ணதாசன் பாடினார்ல, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மதமும் ஓர் மதமே, எல்லார் மொழியும் ஓர் பேச்சு அப்படின்னு பண்ணாரு. அவ்வளவுதான். நம்ம இந்தியா இந்தியாங்கிற சொன்னீங்கல்ல, அது மட்டும் தான்.
அப்போ அதை நீங்க அப்படி நாங்க வேற விதமா எடுத்து
வேற மாதிரி எடுத்து போட்டு திருச்சி கலவரத்தை உண்டாக்கி விட்டு போங்க, நாசமா போட்டு போங்க. இதே வேலை.